sarvasara upanishadil bhagawan osho அவர்கள் அளித்த சொற்பொழிவின் தொகுப்பு, பாகம் இரண்டு. சென்ற பதிவுல சர்வசார் உபனிஷத்தோட முழு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம். அந்த வாக்கியத்தோட அர்த்தம் பார்த்துட்டு அந்த உபனிஷத்துல உள்ள செய்யுள்கள் எல்லாம் ஒரு குருவும் சிஷ்யனும் பிரார்த்தனை செய்து ஆரம்பிக்கிற மாதிரி முதல் செய்யுள் இருந்தது. அதோட தொடர்ச்சியை தான் இப்போ பார்க்க போறோம். osho அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய ஆத்ம நிலைய, அதாவது தன்னுடைய உண்மையான நிலைய கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கூட ரொம்ப ஆபத்தானது. எந்த விதத்துலனா அந்த உண்மையானது அந்த மனிதனை முழுசா மாத்திடும் அல்லது சிறிதளவேனும் மாத்தாம விடாது அப்படின்னு சொல்றாரு. இதுல குருவும் சிஷ்யரும் சேர்ந்து எப்படி பிரார்த்தனை செய்யறாங்க? அந்த பிரபஞ்ச சக்தியானது நம்ம இருவரையும் காப்பாற்றட்டும், பேணி காக்கட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிரபஞ்சத்துல ஒரு மனிதன் தனி அடையாளத்தோட வாழ்வதற்கு காரணம் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா அவனுடைய அகங்காரம் தான். நான்கிற ஒரு ஈகோ ஐடென்டிட்டி தான். அந்த நான்கிற ஈகோ ஐடென்டிட்டி தான் ஒவ்வொரு மனிதனையும் வேற்றுமைப்படுத்துது இல்லையா? ஆனா இந்த ஆன்மீக பாதையில தன் ஆத்ம ஞானம் வேணுங்கிற ஒரு விழைவோட கண்ணுக்கு புலப்படாத இந்த பாதையில பயணம் செய்ய முற்படுற ஒரு யோகியானவன் அந்த அகங்காரத்தை முழுசா விட்டுட்டு பயணப்பட போறான். அப்படி அவன் எல்லாவற்றையும் விட்டுட்டு பயணப்பட போறதுனால தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள சக்தி இல்லாதவனா இருக்க போறதுனால தான்கிற இந்த அகங்காரத்திலேந்து நான் இல்லைங்கிற நிலைக்கு பயணப்பட போகும் பொழுது நடுவுல எந்தவித பாதிப்பும் வரக்கூடாதே, எந்தவித மன சஞ்சலமோ குழப்பமோ வரக்கூடாது. இந்த நான்கிற அகங்காரம்தான் ஒரு மனிதனை எல்லா விதமான கஷ்டங்கள்லேருந்தும் இந்த பஞ்சபூதங்களால சூழப்பட்ட இந்த பிரபஞ்சத்துல பூமியில வாழற ஒரு மனிதன் நான்கிற அகங்காரத்தினாலதான் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்கிறான். ஆனா அது மட்டும் இல்ல, தன்னை சார்ந்தவர்களை காப்பாற்றுவதற்கும் இந்த நான் எனதுங்கிற எண்ணம் தான் உதவியா இருக்கு இல்லையா? என்னுடைய மனைவி, என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய பந்துக்கள் அப்படின்னு நான் எனதுங்கிற எண்ணம் இல்லைன்னா ஒரு மனிதன் தன்னையும் காப்பாற்றிக்க சக்தி இல்லாதவனா, ஒரு விழைவில்லாதவனா, ஒரு வேட்கை இல்லாதவனா ஆகிடுவான். தன் பந்துக்களுக்கும் பிரயோஜனப்படாதவனாக ஆகிடுவான். ஆனா இப்படி பந்துக்களை புறக்கணித்து சந்நியாச நிலையில இருக்கக்கூடிய ஒரு யோகியானவன் அந்த நான்கிற அகங்காரத்தையும் துறக்கிறான். எப்படி உலக வஸ்துக்களையும் விஷயங்களையும் பந்துக்களையும் துறந்து சந்நியாசம் ஏற்கிறானோ அது போலவே நான் எனது அப்படிங்கிற எண்ணத்தை மனசளவுலையும் துறக்கணும். அப்போ மனசளவுல துறக்க முற்படும் போது என்ன துணிச்சல் இருக்கும்? ஒரு அஞ்ஞானியான ஞானம் அடைய வேணுங்கிற ஆசை உள்ள ஒரு யோகிக்கு அந்த துணிச்சல் எப்படி வரும்? குருவும் கொடுக்கிறார், குருவுடைய பிரார்த்தனையும் கொடுக்கிறது, குருவினுடைய அனுகிரகமும் கொடுக்கிறது. அதனால எந்த சந்தேகமும் இல்லாம எந்த பயமும் இல்லாம ஒரு யோகியானவன் தன்னுடைய ஆத்ம பாதையில பயணிக்கிறதுக்காகத்தான் இந்த பிரார்த்தனை. என்னை காப்பாற்றிக்கொள்ள சக்தி இல்லாத நிலையில் நான் இருக்கும் பொழுது நான் எங்கிருக்கிறேன், என்ன செய்கிறேன், எதை அடையப் போகிறேன் என்கின்ற தெளிவில்லாத நிலையில் நான் இருக்கும் பொழுது அந்த பிரபஞ்ச சக்தியானது எனக்கு எந்த ஆபத்தும் வராமல் காப்பாற்றட்டும். இதுதான் இந்த பிரார்த்தனை. ஆனா பகவான் osho அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதன் தான் தான் தன்னை காப்பாற்றிக் கொள்கிறேங்கிற எண்ணமே ஒரு முட்டாள்தனமான எண்ணம். என்னதான் நம்முடைய எண்ணங்களும் நடவடிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் நம்மை காப்பாற்றுவது போல் நமக்கு தோற்றமளித்தாலும் உண்மையில் நம்மை காப்பது நாம் அல்ல. எப்படி இன்னும் நடைபழகாத ஒரு குழந்தையை தாயானவள் பிடித்து நடக்க வைக்கிறாளோ அப்பொழுது எப்படி அந்த குழந்தை தானே நடப்பது போல் நினைத்து கொள்ளுமோ அப்படித்தான் ஒரு மனிதன் தானே தன்னை காப்பாற்றிக் கொள்வதாக இந்த உலகத்தில் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதுவே ஒரு முட்டாள்தனம். நாம் பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் செய்தாலும் பிரார்த்தனை செய்ய வேண்டியது அவசியம்தான். அதை osho அவர்கள் இழிவுபடுத்தவில்லை. ஆனால் யோகியானவன் பிரார்த்தனை செய்வதற்கு முன்பே இந்த பிரபஞ்சமானது அவனை பிடித்து வழி நடத்துகிறது என்று கூறுகிறார். அப்பொழுது இந்த பிரார்த்தனைக்கு மதிப்பென்ன, இந்த பிரார்த்தனையின் பலன் என்ன, இந்த பிரார்த்தனை செய்வதற்கான காரணம் என்ன என்றால், அந்த யோகியானவன் ஆத்ம ஞானம் வேண்டும் என்று ஆசைப்படும் மனிதனானவன், அந்த யோகியானவன் எல்லாவற்றையும் துறந்தவன், என்னையும் துறக்கிறேன், இனி நான் என்னை காக்கப் போவதில்லை, இந்த பிரபஞ்சம்தான் என்னை காக்கப் போகிறது என்று அவன் ஒரு தீர்மானத்திற்கு வருகிறான். எப்படி தன்னை காத்து கொண்டதாக அவன் நினைத்தானோ இனி தன்னை தான் காக்கப் போவதில்லை என்ற முடிவுக்கு வருகிறான். ஆனால் அது உணர்விற்கு இன்னும் வரவில்லை. அது எப்படி வரும்? எப்படி என்றால் பயணப்படும் பொழுதுதான் வரும். உதாரணத்திற்கு ஒரு மனிதன் க்ஷேத்ராடனம் செய்ய ராமேஸ்வரத்திலிருந்தோ கன்னியாகுமரியிலிருந்தோ காசிக்கு செல்ல விழைகிறான். அவன் நான்கு நாட்களுக்கு சாப்பாடு கட்டிக்கொண்டு செல்கிறான். என்ன நினைப்பான்? என்ன மனநிலையில் இருப்பான்? நான் என்னை காப்பாற்றிக் கொள்வேன், எனக்கு உணவிருக்கிறது, நீர் இருக்கிறது, எங்கிருந்தாலும் இரவோ பகலோ, அது கிராமமோ அல்லது நகர்ப்புறமோ, வழியில் எங்க தங்க நேர்ந்தாலும் என் கையில் உணவிருக்கிறது, என்னை பார்த்து கொள்ள என்னால் முடியும் என்றுதானே நினைப்பான். ஆனால் நடைப்பயணமாக செல்லும் ஒரு யோகியானவன், மனிதனானவன் நான்கு நாட்களில் காசியை அடைந்து விட முடியுமா? நான்கு நாட்களுக்கு பிறகு யார் அவனுக்கு உணவு அளிப்பார்கள்?
தானேதான் எப்படியாவது உழைத்து போகும் வழியில் உணவிற்காக வேலை செய்து உணவை பெற்று பின்பு பயணத்தை தொடர வேண்டும் என்று நினைப்பான். ஆனால் இங்கு தனக்காக எந்த விதமான உழைப்போ பேணுதலோ ஒரு யோகியானவன் சுயநலமாக செய்யவும் முடியாது, அவனாகவும் செய்ய முடியாது. அவனுக்கு செய்பவர்கள் என்று யாரும் இல்லை. ஏனென்றால் பந்துக்களை துறந்து விட்டான். அப்பொழுது அவனுக்கு அவனது உணவு, உடை, பாதுகாப்பு இதை யார் அளிப்பார்கள்? யார் மூலமாக அளிப்பார்கள்? பிரபஞ்சம்தானே அளிக்க வேண்டும். நம்மை சிருஷ்டி செய்த அந்த சிருஷ்டி கர்த்தாவான பரமாத்மாவான அந்த பிரபஞ்ச சக்திதானே நம்மை பேணி காக்க வேண்டும். அதற்கான பிரார்த்தனையை செய்துதான் இவன் அடிபணிகிறான். இதில் அந்த மனிதனானவன் தன்னுடைய அகங்காரத்தின் முதல் கிளையை வெட்டுகிறான். ஏனென்றால் சக்தி உள்ளதோ, திறமை உள்ளதோ, சாமர்த்தியம் உள்ளதோ, இவையெல்லாம் உள்ளதோ இல்லையோ, அந்த யோகியானவன் அதை தன் நலனிற்காக இனி பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தவும் கூடாது. அப்பொழுது யார் அவனை காப்பார்கள்? அந்த பிரபஞ்சம் தன்னை காக்கும் என்ற நம்பிக்கையும் திண்ணமான வைராகியமும் அந்த பிரபஞ்சமே அவனுக்கு அளிக்க வேண்டும். அவனை கைவிட்டு விடக்கூடாது. அதற்குத்தான் இந்த பிரார்த்தனை. பகவான் osho அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு தந்தையானவன் தன் மகனிற்கு தான் சேர்த்து வைத்த சொத்தை கொடுப்பான். அதுபோல் ஒரு ஆசானானவன், குருவானவர் தன்னுடைய சீடனுக்கு தன்னுடைய திறமையையும் அறிவையும் அளிக்கிறார். ஆனால் அந்த அறிவு மட்டும் அந்த சீடனிற்கு போராது, அவனே உணர்ந்து தெளிவடைய வேண்டும். இதற்கு ஒரு வேதாந்த கதையும் கூறுவார்கள் அல்லவா? இரண்டு எறும்பு இருந்ததாம். ஒன்று சர்க்கரை திங்குமாம், ஒன்று உப்பை மட்டும் தின்னுமாம். இரண்டும் ஒரு நாள் சந்தித்து கொண்டதாம். சர்க்கரை தின்னும் எறும்பு தன்னுடைய சர்க்கரையை சிறிது பகிர்ந்து கொண்டதாம். அந்த மற்றொரு எறும்பு அதை சுவைத்துவிட்டு நன்றாக இருக்கிறதே என்று கூறியதாம். தன் உப்பை இந்த சர்க்கரை எறும்பிடம் பகிர்ந்து கொண்டதாம். அது துப்பிவிட்டதாம். பின்பு தன் வீட்டிற்கு அழைத்து அந்த சர்க்கரை எறும்பு இந்த உப்பு எறும்பிற்கு சர்க்கரையை பரிமாறியதாம். அப்படி சர்க்கரையை பரிமாறிய பின்பும் அந்த உப்பு எறும்பு அதை ஏற்றுக்கொள்ளவில்லையாம். ஏனென்றால் அது தன் வாயில் உப்பை வைத்து கொண்டே இருந்ததாம். எங்கே தன் பழக்கத்தை விட்டுவிட்டால் தன்னுடைய சொத்தை நாம் இழந்து விடுவோமோ, வெறுத்து விடுவோமோ என்று அதன் மீதே அதற்கு பயம் இருந்ததாம். பின்பு அந்த சர்க்கரை எறும்பு அதை திட்டி, இந்த சர்க்கரை நிறைய கிடைக்கும், நீ இந்த உப்பை துப்பிவிட்டு இந்த சர்க்கரையை சுவைத்துப்பார் என்று கூறியதாம். பிறகு உப்பை துப்பிவிட்டு அந்த உப்பு எறும்பு சர்க்கரையை சுவைத்து நன்றாக அனுபவித்ததாம். அதுபோல் ஒரு சீடனுக்கு ஒரு ஆசானானவன் அறிவுரை கூறினாலும் அவனுடைய ஜென்மாந்தர வாசனைகள் நீங்க வேண்டும்.
பின்பு ஆத்ம அனுபவத்தை அவனே உணர்ந்து அறிய வேண்டும். மேலும் இந்த குருவானவர் இங்கு எப்படி பிரார்த்திக்கிறார் என்றால், இருவரும் நாம் இருவரும் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் முன்னேறுவோம். முன்னேறுவதற்கு இந்த பிரபஞ்சமானது நமக்கு ஆசி அளிக்கட்டும். முன்னேற்றம் ஒன்றே வாழ்க்கைக்கு போதுமானது. வேறு என்ன வேண்டும்? நாம் ஒன்றாக வாழ்வோம், ஒன்றாக தியானிப்போம், ஒன்றாக பிரார்த்தனை செய்வோம், ஒன்றாக வழிபாடு செய்வோம், ஒன்றாக பயணிப்போம், ஒன்றாக உட்காருவோம், ஒன்றாக அமைதி காப்போம், ஒன்றாக பேசுவோம் என்று அந்த பிரபஞ்சத்தை நோக்கி நாம் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் ஒன்றாக இணைந்து ஒரே விதமான முன்னேற்றத்தை நம் இருவருக்கும் அளிக்கட்டும் என்று அந்த குரு பிரார்த்தனை செய்கிறார். பகவான் osho கூறுகிறார், இதுதான் சத்சங்கம். என்னதான் ஒரு ஆசிரியரானவர் குருவானவர் சீடனுக்கு தன் வார்த்தைகளால் உபதேசம் செய்தாலும் செய்ய முடிந்தாலும், எப்படி கோயிலுக்கு சென்று அந்த கடவுளை இறைவனை வழிபடும் பொழுது நமக்கு ஒரு அனுகிரக அலை நம் பிரார்த்தனைக்கு இணங்கி நம்மீது வீசுகிறதோ, அதுபோல் குருவின் அருகிலிருக்கும் சீடனிற்கு பேசாமலேயே அவருடைய அனுகிரகம் அவனை வந்து சேர்கிறது என்று கூறுகிறார். அதனால்தான் குருவை சென்று அடைவது மிகவும் முக்கியம். இதற்கு பகவான் osho ஒரு குட்டி கதை கூறுகிறார். போதிதர்மர் என்று நம் நாட்டிலிருந்து சீன தேசத்திற்கு சென்ற ஒரு மகான் இருந்தார் அல்லவா? ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு அவர் சீன தேசம் சென்று ஹியூ நெங் என்ற ஒரு சீடனை ஏற்றுக்கொண்டாராம். அந்த சீடன் தினமும் போதிதர்மரிடம் வந்து, எனக்கு எப்பொழுது ஞானம் கிடைக்கும், எப்பொழுது ஞான உபதேசம் செய்வீர்கள், எப்பொழுது நான் ஞானம் அடைவேன் கூறுங்கள் என்று தினமும் தொந்தரவு செய்து கொண்டே இருப்பானாம். போதிதர்மர் ஒவ்வொரு முறையும் சிரித்து கொண்டே அவனுக்கு அவனுக்கு சமாதானம் கூறி திருப்பி அனுப்பிவிடுவாராம். இதுபோல பல வருடங்கள் சென்றுவிட்டன. அவனும் தொந்தரவு செய்வதை நிறுத்தவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் போதிதர்மர் மிகவும் அலட்சியமாக அவனை பார்த்து சிரித்து கொண்டே வருவாராம். ஏதும் சொல்லாமலும் இருந்தாராம். இதனால் சிறிது சிறிதாக ஹியூ நெங் என்ற அந்த சீடனிற்கு இதற்கு மேல் இவரை தொந்தரவு செய்து கேட்க வேண்டும் என்கின்ற விருப்பமும் போய்விட்டதாம். எதுவும் பேசாமலேயே அவருக்கு பணிவிடை மட்டும் செய்து வந்தானாம். திடீரென்று ஒரு நாள் நடுராத்திரி அந்த ஹியூனெங் என்பவன் போதிதர்மரை வந்து உலுக்கி சத்தம் போட்டு எழுப்பினானாம். என்ன செய்தீர்கள்? திடீர் என்று எனக்கு ஆத்ம ஞானம் வந்துவிட்டது. நான் என்ற அகங்காரம் போய்விட்டது. என்னுடைய அகமானது மிகவும் லேசாகிவிட்டது. நான் பறப்பது போல் உள்ளது. என் ஹிருதயம் முழுதாக மறைந்து விட்டது. வெறும் ஒளி மட்டுமே இருக்கிறது.
நான் காணும் விஷயங்களில் எந்த வேறுபாடுமே இல்லை. என்ன செய்தீர்கள்? இந்த நடுராத்திரியில் ஏன் எனக்கு இப்படி ஒரு ஞானம் ஏற்பட்டது? நான் தூங்கும் பொழுது ஏன் இப்படி ஒரு விழிப்பு எனக்கு ஏற்பட்டது? நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஏன் இந்த நேரத்தையும் காலத்தையும் தேர்ந்தெடுத்தீர்கள் எனக்கு ஞானம் அளிப்பதற்கு என்று போதி தர்மரிடம் மேலும் மேலும் கேள்வி கேட்டானாம். போதிதர்மர் அப்பொழுதும் சிரித்துவிட்டு, போப்பா போய் தூங்கு, எனக்கே தெரியாது உனக்கு எப்பொழுது ஞானம் வரும் என்று, இதெல்லாம் பிரபஞ்சம் முடிவு செய்யும் விஷயம் என்று மேலும் மேலும் சிரித்து சந்தோஷப்பட்டு அவனை ஆசீர்வதித்து அனுப்பிவிட்டாராம். அதுபோல ஒரு குருவானவர் அந்த சீடனை பக்கத்திலேயே வைத்து கொண்டிருந்தாலும் உபதேசம் செய்து கொண்டே இருந்தாலும் அந்த வார்த்தைகளும் அந்த குருவின் சந்நிதியானதும் அதனால் ஏற்படும் மாற்றமானதும் அந்த சீடனிற்கு எப்பொழுது ஆத்ம ஞானத்தை உண்டு பண்ணும் என்பது யாராலும் கூற முடியாது. அதனால்தான் இங்கு குரு நாம் இருவரும் பிரியாமல் பயணிப்போம், முன்னேறுவோம் என்று கூறுகிறார். ஏனென்றால் சீடன் ஞானமடையாமல் தன்னை விட்டு வெறுப்படைந்து விலகிவிடக் கூடாதில்லையா? தனக்கும் ஆயுட்காலம் முடிந்துவிடக் கூடாதில்லையா? சீடன் ஞானமடைந்து விட்டால் குருவிற்கு முன்னே பின்னே என்று ஆயுட்காலம் இருந்தாலும் அவர்களுக்கு பிரிவு என்பது இருக்காது. ஏனென்றால் ஞானமடைந்தவர்களுக்கு, ஜீவன் முக்தர்களுக்கு ஆயுட்காலமும் பிறவிகளும் இந்த மாயை சுழற்சியும் விடுபட்டு போய்விடுகிறது. அதனால் பகவான் osho என்ன சொல்கிறார் என்றால், உத்தமமான குருவை ஒருவன் அடைந்து விட்டான் என்றால் அந்த குருவினிடமிருந்து உபதேசம் கூட தேவையில்லை. குருவின் அருகில் இருந்து பணிவிடை செய்து அவருடைய அருகிலிருந்து அந்த சந்நிதி விசேஷத்தினாலேயே அந்த சீடனிற்கு ஆத்ம ஞானம் ஏற்பட்டு விடுமாம். ஒரு சீடனிற்கும் குருவிற்கும் ஏன் அந்த சந்நிதி விசேஷத்தில் அந்த சீடன் ஞானமடையும்படியான நிலை ஏற்படுகிறதென்றால், ஒரு சீடனானவன் குருவின் அருகில் இருக்க இருக்க எப்படி ஒரு தீபமானது அந்த தீக்குச்சியின் நெருப்பு அருகில் வர வர அந்த தீபம் அந்த மெழுகுவர்த்தியில் மாற்றப்படுகிறதோ, அதுபோல் அந்த சீடன் அந்த குருவின் சந்நிதியில் நெருங்கி வர வர அந்த குருவின் அருகில் அதிகமாக அடிபணிந்து நிற்க நிற்க அந்த குருவினுடைய அருகாமையினால், அந்த தீச்சுடரின் அருகாமையினால் இவனுக்கும் அந்த தீயானது பற்றி கொள்கிறது. ஆனால் எவ்வளவு அருகில் வர வேண்டும் என்று பற்றி கொள்ளும் என்பது பிரபஞ்சத்திற்குத்தான் தெரியும். ஆனால் குருவானவர் நாம் இருவரும் சேர்ந்து முன்னேறுவோம் என்று கூறுவதற்கு காரணம் என்ன? ஏனென்றால் குருவினுடைய முயற்சியும் அனுகிரகமும் அந்த சீடனிற்கு தேவைப்படுகிறது. அப்பொழுதுதான் அந்த ஆத்ம ஒளியானது பற்றி கொள்கிறது.
என்னதான் சீடன் நெருங்கி வந்தாலும் அடிபணிந்தாலும் சரணாகதி அடைந்தாலும் அந்த குருவானவர் எப்படி காற்றினது உதவியில்லாமல் தீக்குச்சியிலிருந்து ஒரு தீபம் ஏற்றப்பட முடியாதோ அதுபோல் குருவினுடைய அனுகிரகமும் கருணையும் இல்லாமல் சீடன் எவ்வளவு நெருங்கி வந்தாலும் அவனுக்கு ஆத்ம ஞானம் உண்டாகாது. எனவே சீடனுடைய பணிவும் சரணாகதியும் எவ்வளவு முக்கியமோ அதுபோல் குருவினது கருணையும் கிருபையும் முக்கியமாக கருதப்படுகிறது. ஞானமடைந்தவர் அனைவரும் மகான்களாகவும் குருமார்களாகவும் ஆகிவிட முடியாது. எந்த மனிதன் யோகியாகி சீடனாகி குருவாகி மகான் ஆகிறானோ அவனுக்கு கருணையும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற விழைவும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த மகத்துவமான குணம் உள்ளவர்கள் மட்டுமே குருவாகவும் மகான்களாகவும் ஆகிறார்கள். மற்றவர்கள் ஞானிகளும் சித்த புருஷர்களாகவும் மட்டுமே இருக்க முடியும். அப்படி நாம் கண்ட சில குருமார்கள்தான் அரவிந்தரும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் பகவான் ஓஷோவும் போன்ற ஒரு சில மகான்கள். இதற்கு மேலும் பகவான் osho அவர்கள் புத்தரின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை கூறுகிறார். அதை அடுத்த பதிவில் பார்ப்போம்.